அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் எண் நாற்பத்தி ஐந்து.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அன்பும் அறனும் உடைத்தாயினில் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயினில் வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். kural bharatham நிகழ்வின் மூலமாக திருக்குறளினுடைய சிறப்புகளை பற்றி நாம் சிந்தித்து வருகின்றோம். இவ்வுலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் அன்பு என்கின்ற ஒன்றை இறைவன் பொதுவாக வைத்தார். அந்த அன்பின் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும், அதுதான் வாழ்வினுடைய பயன் என்பதைத்தான் வள்ளுவ பெருந்தகை தன்னுடைய திருக்குறளில் மிக அதிகமாக நமக்கு தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் அன்பு என்கின்ற ஒன்றை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தலாம், அது இல்வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நமக்கு உதவும் என்பதைத்தான் வள்ளுவ பெருந்தகை இல்வாழ்க்கையினுடைய பயனாகவே நமக்கு தந்திருக்கின்றார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த திருக்குறளை அநேகமாக நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். திருக்குறளில் அன்பை பற்றியோ இல்வாழ்க்கையை பற்றியோ சொல்ல வேண்டும் என்று ஆரம்பிக்கின்றவர்கள் கண்டிப்பாக இந்த குறளை சொல்லுவார்கள். வள்ளுவர் சொல்லி இருக்கிறார், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று. ஆகவே இல்வாழ்க்கையில் இணையக்கூடிய நீங்கள் அன்பையும் பண்பையும் கொண்டு வாழ்ந்தீர்களானால் அதுதான் வாழ்க்கையினுடைய பயனாக அமையும் அப்படின்னு ஒவ்வொரு கல்யாணத்திலேயும் பெரியவர்கள் வாழ்த்துகின்ற போது இந்த குறளை பயன்படுத்துகிற விதத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். வள்ளுவர் நமக்கு கூறக்கூடிய இல்வாழ்க்கை என்பது எது?
இது மிக முக்கியமான ஒன்று. வாழ்வது எல்லாம் வாழ்க்கையாகி விடுமா என்று சொன்னால் கிடையாது. வாழக்கூடிய வாழ்க்கையை மிக சரியானதாக இன்பமானதாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு மிக உரித்தான ஒன்று உண்டு என்றால் அது அன்பு. அன்பும் அறனும் உடைத்தாயின் என்று சொல்லுகிறார் வள்ளுவ பெருந்தகை. அரண் அப்படிங்கிறது நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்காக வகுத்து கொள்ளுகின்ற அரண் அப்படின்னு வச்சுக்கலாம். அது காவலாகவும் நமக்கு அமையும். எது? அன்பு. அன்பு என்பது யாருக்கு காவலாக அமைகிறது என்றால் உலகத்திற்கு காவல், நமக்கு காவல், நம்மை சார்ந்து வாழ்பவருக்கு அது ஒரு காவலாக அமைகிறது. இவ்வுலகில் அன்பினால் எதையும் காத்து கொள்ள முடியும். ஒருவரிடத்தில் அதிகாரமாய் நாம் காத்து கொள்வதை விட அன்பினால் காத்து கொள்வது என்பது மிக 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 சுலபமான ஒன்று. நீங்க குழந்தையவே எடுத்துக்கோங்க. ஒரு குழந்தைகிட்ட போய் அதிகாரத்தோடு இங்க பார், நீ இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்னா அந்த குழந்தை அதை கேட்குமா? கேட்காது. அந்த குழந்தை இடத்துல ரொம்ப அன்போடு அதை ரொம்ப பாசத்தோடும் கனிவோடும் அந்த குழந்தைகிட்ட, பாப்பா நீ நல்ல பிள்ளை இல்ல, இதை இப்படிதான் வச்சுக்கணும், இதை இப்படிதான் செய்யணும்னா அந்த குழந்தை கொஞ்சம் யோசிக்கும். ஓஹோ, நாம இதை இப்படிதான் வச்சுக்கணும் போல இருக்கே, அதுதான் நமக்கு இந்த அத்தை அப்படி சொல்றாங்க, பாட்டி அப்படி சொல்றாங்க, அம்மா நமக்கு அப்படி சொல்றாங்க என்று அந்த குழந்தைகள் அன்பிற்கு அடங்குவது போல இவ்வுலகத்தில் எல்லோரையும் நாம் அடக்கி வைத்துக் கொள்ளுவதற்கு அன்பு என்பது நமக்கு ஒரு அரணாக அமைகிறது. அதனால்தான் அறவழி என்று சொல்லக்கூடிய அந்த வழி என்பது அன்பினால் ஆன வழி. அறவழி அப்படின்னு நாம சொல்கின்றோம். தர்மத்தினுடைய வழி என்று எடுத்துக்கொள்ளலாம். இது எதால் ஆக்கப்பட்டது அப்படின்னா அன்பினால் ஆக்கப்பட்டது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை. இல் வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது ஒரு தலைவனும் தலைவியும் துவங்கக்கூடிய வாழ்க்கை. இல்லறம் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லைங்களா? அந்த இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அந்த இல் வாழ்க்கைக்கு என்று ஒரு பண்பு இருக்கின்றது. ஒரு கணவன் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும், ஒரு மனைவி என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நலனை நாம் வகுத்து வைத்திருக்கின்றோம். கணவனும் மனைவியும் ஒன்றையே சிந்தித்து ஒன்றையே செயல்பட்டு வாழ வேண்டும்னு நாம சொல்றோம். கணவனும் மனைவியும் ஒன்றையே சிந்திக்கணும்னா இது எப்படி, இது சாத்தியமாகுமா என்கின்ற கேள்வி இன்றைக்கு பல பேருக்கு ஏற்படும். ஆம், கணவனும் மனைவியும் ஒன்றையே சிந்தித்து வாழுதல் என்பது இல்லறத்தினுடைய மிக மிக அவசியமான ஒன்று. கணவன் ஒன்று சிந்திக்க, மனைவி ஒன்று சிந்திக்க, அப்புறம் குடும்பம் அது ஒரு பக்கம் அப்படி இப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கம் சிந்திச்சுட்டு இருப்போம். இல்ல, இருவரும் ஒன்றையே சிந்தித்து ஒரே மித்த கருத்தோடு அவர்கள் வாழ வேண்டும் என்பதுதான் அந்த இல்லறத்தினுடைய பண்பாகவும் இருக்கிறது. அந்த பண்பே அவர்களுக்கு நற்பயனை பெற்றுத் தருவதாகவும் அமைந்திருக்கிறது. ஆக ஒரு இல்லறத்தினுடைய அடிப்படையில் நுழைபவர்களுக்கு எது தேவை என்பதை இந்த குறள் மூலமாக வள்ளுவர் மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். அன்பும் அறனும் உடையவர்களுக்கு இல்வாழ்க்கையினுடைய பண்பையும் பயனையும் கடைபிடித்து முழுமையான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக நிறைவான மகிழ்வோடு அவர்களால் வாழ முடியும். அப்படி ஒரு நிறைவான இல்வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வில் பெற்று மகிழலாம்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.